Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். நாம் இந்த காணொலியில் காணவிருப்பது கன்னி ராசி நேயர்களுக்கான பலாபலன்கள் கோச்சார ரீதியாக. கோச்சார ரீதியாக தங்களுக்கு பன்னெண்டிற்கு அதிபதியான சூரியன் இப்பொழுது ஆறாம் வீட்டில். இது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற வாக்கிற்குப்படி சனி ஆறாம் வீட்டிற்கான அதிபதியாகி ஆட்சியோடு பன்னெண்டுக்கு அதிபதி இப்பொழுது ஆறாம் வீட்டில் அவர் ஆட்சி பெற்ற கிரகத்தோடு இருக்கக்கூடிய கிரகமும் ஆட்சிக்கான பலா பலத்தை பெறும். இப்பொழுது எந்த விதமான பலாபலன்களை எதிர்பார்க்கலாம்? சுபத்துவமாக உங்களுடைய காரியங்கள், முற்போக்கான உங்களுடைய காரியங்கள், தான தர்மத்திற்கான காரியங்கள் இவைகள் நீங்கள் செய்து செய்து கொண்டிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு எதிர்பாராத விதமாக நன்கொடைகளோ அல்லது எதிர்பாராத விதமாக இதுவரை வராத சொத்துக்களோ இது போன்ற விஷயங்களில் லாபத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலம். தீராத நோய் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு இருந்திருந்தால் அது இப்பொழுது உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய காலம். ஏதேனும் சர்ஜரிக்காக காத்திருந்து சர்ஜரி செய்திருக்க செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள், சர்ஜரிக்கான அனைத்து உடல் ரீதியாக நீங்கள் தயாராக வேண்டிய விஷயங்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அந்த சர்ஜரி சக்சஸ் ஆகி வரும். இது போன்று எதிர்மறையாக, அதாவது அந்த பாவகத்துக்கான சுபத்துவமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடும். கடன் பிரச்சனையிலிருந்து, தீராத கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான ஒரு வழி கிடைக்கும். மூதாதையாரின் சொத்து பிரிந்து இதுவரை வராமல் இருந்தது, தடைகள் இருந்தவை தடைகள் நீங்கி அவரவர் தாங்கே வந்து உங்கள் சொத்துக்களை உங்களிடம் ஒப்படைத்து செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து உங்கள் மகன் ரீதியாக, பிள்ளைகள் ரீதியாக இதுவரையில் கிடைக்காத உதவிகள் இப்பொழுது கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் அமர இருக்கிறார். இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆனவர்கள் இங்கே கூட்டமாக இருப்பது என்பது உங்களுக்கு, அதாவது பத்துக்கு அதிபதி மற்றும் ஒன்றுக்கு அதிபதி போன்றவர்கள் இங்கே வந்து அமரவிருப்பதினால் உங்களுக்கு நிச்சயமாக எதிர்காலத்திற்கான திட்டங்கள் தீட்டுவது, எந்த விதமான தொழில்களை நீங்கள் செய்யலாம் போன்றவுக்கான யோசிப்பது, ஆலோசனை கேட்பது, பிறரிடம் சென்று போன்ற நல்ல காரியங்கள் இதன் மூலியமாக உங்களுக்கு நடக்கக்கூடும். நாம் இப்பொழுது இதுவரையிலும் பார்த்திருந்தது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களுக்கான ஜாதகத்திற்கான பலன்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் கீழ்கண்ட நம்பருக்கு கால் செய்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு கட்டண முறையில் உங்களுடைய ஜாதகத்திற்கான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். கீழே ஒரு மெயில் ஐடியும் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மெயில் ஐடிக்கு தனிப்பட்ட உங்களுடைய ஒரே ஒரு கேள்விக்கு இலவசமாக கட்டணமின்றி பதில் அனுப்பி வைக்கப்படும். உங்களுக்கான கேள்விக்கான பதில் அனுப்ப வேண்டுமெனில் நீங்கள் கேள்வியுடன் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற தகவல்களை அந்த மெயில் ஐடிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த தகவல்கள் இல்லையா, உங்களுடைய கேள்விக்கு பிரசன்ன மூலியமான பதில் அனுப்பி வைக்கப்படும்.